திருச்சிற்றம் அதும் மந்தமும் எல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ் தடங்க மாதே வளருதியோ வன்சவியோ நின்சவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திக வாழ்த்துளி போய் விதிவாய் கேட்டலுமே விமி விமிமே மறந்து போதாரமலியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனுமாக கிடங்கா சம்பரஞ்சோதிக்கு என் வாயிரா பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதாரமளி கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீ சீவையும் சிலவோ விழையாடி இயேசுமிடம் கீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம் பலத்துள் ஈசனார்காம் ஆரேலோரியும் பாவாய் முத்தன்ன விண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தன் அமுதன் என்றள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்து திறவாய் பத்துடயிரீர் சன் பழடியீர் பாங்குடைய புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத் நின்புடைமை எல்லோ மறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோணம் சிவனை இத்தனையும் வேண்டும் யமகேலோர் எம்பாய் வள்நித்தில நகையாய் இன்னும் புழந்தின்றோ வண்ண கிழிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணீ கொடுள்ளவா சொல்லுகோம் அவளவும் கண்ணை துயன்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழு கண்ணுக்கு இனியானை பாடி கசி ிய நான் முகனும் காணாமலகினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூரு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமேவிங் பிரவே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கோண் எழு குழளி பரிசேலோர் எங் மானே மனிநி நாளை வந்தும் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னும் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்த உண்மை தலையளித்தாற் கொண்டருளும் வாண்பார் கழல் பாடி வந்தோர் கொண்டாய்த் திறவாய் ஊனே அநே இவையும் சிலவோ பலமர உண்ணற்கு அறியான் ஒருவன் ஈரம் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனின்றி வாய் திறப்பாய் தென்னாயின்னா முன்னும் தீசேர்மெழுகொப்பாய் என்னானை என் நரையன் சொன்னோம் கேள்வ வேறாய் இன்னும் தூயில் உதிகோ வண்ணஞ்ச போல் வாழா கிடத்தியால் என்னே தூயிலிங் பரிசேலோர் எங் பாவாய் கோழி சிலம்ப சிலம்பும் குறுகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் பெண் சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரம் கருணை கேளில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ இதென்ன உறக்கமோபாய் திரவ யாழியானன் நன்புடைமை ஆமாறும் யு பாடேலோரியம் முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்தும் அப்பற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்கவர்கே பாங்காவோம் அன்னவரேயம் கணவர் அவர் உகந்து சொன்ன பரிசே பணி செய்வோம் இன்னவாக ஏமகெங்கோ நல்குதிகே என்ன கூறையும் இளமேலூர் பாவாய் பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் முதல் நோலும் மண்ணும் துதித்தாலும் ஓதவுலவா ஒரு தோழன் தொண்டர்வுலன் கோதில் குல தன் கோயில் பிண பிழைக்கால் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றலார் ஏதவனை பாடும் பரிசேலோயம் பாவாய் மொய்யார் தடம் பொய்கை புக்கு என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரள் போல் செய்யாவி நீராடி செல்வா சிறு மருங்குள் மையார் தடம் கொண் மடந்தை மணவாலா ஐயா நீட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உயும் வகையெல்லாம் உயிந்தொழிந்தோம் எம்பாவாய் ஆர்த்த பிறவி துயர் பிறவிடன்தாடும் தீர்த்தில்லை திட்டம் பலத்தை தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவளையமும் எல்லோமு ும் கரந்தும் விழையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்பளைகள் ஆர்பரபம் செய்ய குழல் மேல் பண்டார்ப பூத்திகளும் பொய்கை குடைந்துடையான் போற்பார் கார் மலரா செங்கமல பயம்போதால் லங்கம் குறுகினத்தால் பின்னும் மரவத்தாள் தங்கள் மழம் வந்து சார்தலினாள் எங்கள் பிராட்டையும் எங்கோனும் போன்றி செய்த பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பூம் புணல் பாய்ந்து எம்பவாய் காதால் குழையாட பூண் கலனாட கோதை குழலாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி திறம்பாடி சுள்கொன்றை தார் பாடி ஆதி திறம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை பாடி பெய்வழைத்தன் பாதத்திறம்பாடியாடேலோரம்பாவாய் ஒவ்வொரு கால்யம் பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீர்வொரு கால்வாய் போவாள் சித்தம் களி கூற நீர்வொரு கால்வோவா நெடுந்தாரை கண் பணிப்ப பார் கால் வந்தனையாள் விண்ணோரை தாழ்பணியாள் பேரையற்கிங்கனே பித்தொருபரா மாறும் ஆர்வொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் பித்தகர்த்தாள் வார் உருவ பூ முலகிர் வாயார நாம் பாடி ஏர் உருவ பாய்ந்து பாய்ந்து ஆடேலோரியா முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொழிந்து திருவடி மேல் பொன்னும் சிலம்பில் சிலம்பி திருபுருவம் என்ன சிலை குலவி நம் தம்மையாழ்வுடையாள் தன்னில் பிரிவில்ல எம் கோமா நண்பர்க்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழகேலோர் எம்பாவாய் செம் கண்ணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இழாததோர் இன்பம் நம் பாலதா கொங்குண் கரும் குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அம் கண்ணரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய புனல் பாய்ந்து ஆடிலோயம்பாய் அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரைஞ்சும் விண்ணோர் முடியின் தொகை வீரற்றார் போல் கதிர் வந்து கார்கரப்ப தொண்ணார் ஒளி மொழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிரங்கொழி சேர் வெண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கொன்னாராமோதமாய் நின்றான் கலல் பாடி பெண்ணே இப்பூனல் பாய்ந்து ஆடேலோர் ஆடேலோரிய கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் எங்கள் பெருமாள் உனக்கொன்று உரை போம் கீழ் எம் கொங்கை நின் நண்ப அல்லார்த்தோல் சேரற்க எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க தங்கு பகல் எம் கொண் மற்றொன்றும் காணர்கரிசு எமகெங்கு நல்குதிக் எங்கள் ஞாயிறு எமகேலோயம் பாவாய் போற்றியருழுகனின் ஆதியம் பாதமலற் நின் அந்த மாம் செந்தழிர்கள்ற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொன் பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போக போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம்யுணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகம் പോറ്റിയൊയ്യാ കൊണ്ടും പൊൺമ പോറ്റിയേരാോരം പാവ തലം